இட்லி தோசைக்கு சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி உளுத்தம்பருப்பு சட்னி செய்யலாம். உளுத்தம்பருப்பு சட்னி இல்லை துவையல் எப்படியோ ஒன்று சொல்லிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, தோல் இல்லாத பருப்பு போட்டு சிம்மில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகும்ல, லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகும்ல, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. தேவையான காரத்துக்கேற்ப வரமிளகா நான் 2 போட்டிருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு சூடு ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கூடயே கலந்துக்கோங்க. பருப்பு வணக்கிறோம்ல, எல்லாமே சிம்மில் வச்சே செய்யுங்க. ஹையில் வச்சா தீஞ்சு போயிடும் பருப்பு. சீக்கிரம் தீயக்கூடியது உளுத்தம்பருப்பு. அதனால் நல்லா வறுத்த பிறகு கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. கழுவிட்டு அப்படி போட்டுக்கோங்க. நல்லா அது ஒரு செகண்ட் பொரியிற அளவுக்கு வறுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி தேங்காய் துருவி மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அப்புறம் வறுத்து வச்சுருக்க பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி தோசைக்கு சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போயுமே இட்லி தோசை செய்கிறது ஈஸி தான். ஆனால் சட்னி செய்கிறது தான் ஐயோ போதும் போதும்னு இருக்கும். உங்களுக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோசை இட்லி மாவு அளவு கரெக்டான அளவு அப்படின்ட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது கீழே பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்ததுக்கு thank you.